ஆந்திர துணை முதலமைச்சர் பவன் கல்யாண் சமீபத்தில் தமிழகத்தில் இரண்டு முக்கிய நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். அதில் ஒரே நாடு ஒரே தேர்தல் கருத்தரங்கும் ஒன்று. அந்த கருத்தரங்கில் பவன் கல்யாண் கலந்து கொண்டு பேசினார். அவரது பேச்சு அனைவரையும் கவர்ந்தது. இந்த பேச்சின் பின்னணியில் வியூக வகுப்பாளர் அறிவுரையே இருக்கிறது என்பதை அறிந்த அதிமுக தரப்பு தங்களுக்காக தமிழகம் வந்து செயல்பட அவரை அணுகியது. அவரும் ஒப்புக்கொள்ள அவர் தன் டீம் வாயிலாக அதிமுகவுக்கு தேர்தல் வியூகங்களை வகுத்துக் கொடுக்கிறார். அவர் வகுத்து கொடுத்த வியூகத்தின் அடிப்படையிலேயே தேர்தலுக்கு எட்டு மாதங்களுக்கு முன்பாகவே பஸ் யாத்ரா சுற்றுப்பயணத்தை எடப்பாடி பழனிசாமி துவங்கி மக்களை சந்தித்து வருகிறார். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கூடுதல் பயனாளிகளை சேர்க்கும் பணி துவங்கி உள்ளதால் புதிய ரேஷன் கார்டுக்கு விண்ணப்பம் செய்தவர்கள் அதை விரைவாக வழங்கும்படி அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். திருமணமாகி கூட்டு குடும்பமாக வசித்தவர்கள் உரிமை தொகை பெறுவதற்காக புதிய ரேஷன் கார்டு கேட்டு விண்ணப்பித்திருந்தனர். எனவே ரேஷன் கார்டு வழங்குவது நிறுத்தப்பட்டது. கடந்த ஆண்டு இறுதியில் இருந்து மீண்டும் ரேஷன் கார்டுகள் வழங்கப்படுகின்றன. ஆனாலும் பல முறை ஆய்வு செய்த பிறகே வழங்கப்படுவதால் ரேஷன் கார்டு கோரி விண்ணப்பித்தவர்களில் ஒன்று புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் பேர் விண்ணப்பங்கள் நிலுவையில் உள்ளன. அவர்கள் எல்லாம் தங்கள் விண்ணப்பங்களை ஏற்று விரைவில் ரேஷன் கார்டு வழங்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் கூடுதல் பயனாளிகளை சேர்க்க வீடுதோறும் விண்ணப்ப படிவம் வழங்கும் பணி நேற்று முன்தினம் முதல் துவங்கியுள்ள நிலையில் அதற்கு விண்ணப்பிக்க ரேஷன் கார்டு அதற்கு விண்ணப்பிக்க ரேஷன் கார்டு வழங்க வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளனர். கேரளாவில் நிபா வைரஸ் பரவல் அதிகரித்து வருவதால் தமிழகத்தில் ஆறு மாவட்டங்களுக்கு பொது சுகாதாரத்துறை எச்சரிக்கை விடுத்துள்ளது. வவ்வால், பன்றி வாயிலாக நிபா வைரஸ் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. தமிழகத்தில் நிபா வைரஸ் பரவலை தடுக்க எல்லையோர மாவட்டங்களில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு கண்காணிப்பு தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, தென்காசி, கன்னியாகுமரி ஆகிய ஆறு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த மாவட்டங்களில் கண்டறியப்படும் காய்ச்சல் குறித்தான முழு தகவல்களையும் பொது சுகாதாரத்துறைக்கு தெரிவிக்க வேண்டும். கேரளாவில் இருந்து வருவோருக்கு காய்ச்சல் பாதிப்பு இருந்தால் தனிமைப்படுத்தி சிகிச்சை அளிக்கவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. காய்ச்சல், சளி, இருமல், தலைவலி, சுவாசிப்பதில் சிரமம், மனநிலை மாற்றம் போன்ற அறிகுறிகள் தென்பட்டால் உடனடியாக மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் பொது சுகாதாரத்துறை அதிகாரிகள் கூறியுள்ளனர். மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமாரின் தம்பிக்கு அரசு வழங்கிய பணி இலவச பட்டா குறித்து அதிருப்தி தெரிவித்துள்ளார். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் அருகே மடப்புரத்தில் போலீசார் விசாரணையின் போது உயிரிழந்த கோவில் காவலாளி அஜித்குமார் குடும்பத்திற்கு வழங்கப்பட்ட ஏனாதி இடத்தை மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வ சுரபி ஆய்வு செய்தார்.
அஜித்குமார் தாய் மாலதிக்கு ஜூலை இரண்டாம் தேதி ஆறுதல் தெரிவிக்க வந்த அமைச்சர் பெரிய கருப்பன் ஏனாதியில் மூன்று சென்ட் நிலமும் சகோதரர் நவீன்குமாருக்கு காரைக்குடி ஆவின் நிறுவனத்தில் அரசு பணி ஆணையும் வழங்கினார். மதுரை நீதிமன்றத்தில் அஜித்குமார் தம்பி நவீன்குமார் வீட்டு மனையில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தள்ளி கருவேல மரக்காட்டினுள் இருப்பதாகவும் வீட்டு மனை வீட்டில் இருந்து ஆறு கிலோமீட்டர் தள்ளி கருவேல மர காட்டினுள் இருப்பதாகவும் எண்பது கிலோமீட்டர் தூரமுள்ள காரைக்குடியில் பணி வழங்கி இருக்கிறது என்றும் அதிருப்தி தெரிவித்தார். இதையடுத்து ஏனாதி இடத்தை மாவட்ட வருவாய் அலுவலர் செல்வசுரபி ஆய்வு செய்தார். தாசில்தார் விஜயகுமார், வருவாய் அதிகாரிகளும் உடன் சென்றனர். கோவையில் தேர்தல் பிரச்சார சுற்றுப்பயணத்தை துவங்கியுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தொழில் அமைப்பினர், விமான நிலைய விரிவாக்கத்திற்கு இடம் கொடுத்தவர்கள், மகளிர் சுய உதவி குழுவினர், தங்க நகை தொழிலாளர்கள் சங்கத்தினர் உள்ளிட்டோரை ரேஸ்கோஸில் உள்ள ஹோட்டலில் சந்தித்து கலந்துரையாடினார். அப்போது பல்வேறு தரப்பினரும் தங்களது கோரிக்கைகளை அவரிடம் முன்வைத்தனர். சேலம் பழைய பேருந்து நிலையம் அருகே கிழக்கு கோட்ட தலைமை அஞ்சலகம் முன்பு அஞ்சல் ஊழியர் சங்கங்கள் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு கோட்ட தலைவர் நவீன்குமார் தலைமை வகித்தார். அதில் மத்திய அரசு ஊழியர்களுக்கு எட்டாவது சம்பள குழுவை உடனே அமைக்க வேண்டும், ஐ டி சி திட்டத்தை கைவிடுதல், கிராமிய அஞ்சல் ஊழியர்களுக்கு சிவில் அந்தஸ்து வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் வல்லக்கோட்டை முருகன் கோவில் கும்பாபிஷேகத்தின் போது இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் தன்னை தடுத்து நிறுத்தியதாக தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை குற்றம் சாட்டியிருப்பது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. கும்பாபிஷேகம் முடிந்ததும் செய்தியாளர்களை சந்தித்த செல்வ பெருந்தகை, வல்லக்கோட்டை முருகன் கோவில் நான் எம் எல் ஏவாக உள்ள ஸ்ரீபெரும்புதூர் தொகுதிக்குள் உள்ளது. ஆனாலும் இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் என்னை தடுத்து நிறுத்தினர். மக்களோடு மக்களாக நின்று கும்பாபிஷேகத்தை பார்த்தேன். கடந்த இரண்டாயிரம் ஆண்டுகளாக இருக்கும் பிரச்சனையை ஒரே நாளில் தீர்த்துவிட முடியாது என்று கூறினார். இதற்கு பலரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இது குறித்து இந்து தமிழர் கட்சி தலைவர் ராம ரவிக்குமார் கூறுகையில், வல்லக்கோட்டை முருகன் கோவில் கும்பாபிஷேகத்தில் தான் புறக்கணிக்கப்பட்டதாக செல்வ பெருந்தகை பொய் பேசியுள்ளார். கோவிலில் தீண்டாமை இருக்கிறது என பொறுப்பற்ற முறையில் பேசி சமூக பதற்றத்தை உருவாக்க முயற்சித்துள்ளார். அவர் மீது உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனி கும்பாபிஷேகத்தின் போதும் கோபுர விமானங்களில் புனித நீர் ஊற்றும் போதும் அரசியல்வாதிகளை அனுமதிக்க கூடாது என்று கூறியுள்ளார். இது குறித்து தமிழக பாஜக துணைத் தலைவர் நாராயணன் திருப்பதி கூறுகையில், வல்லக்கோட்டை கும்பாபிஷேக விழாவுக்கு தாமதமாக சென்ற நிலையிலும் செல்வ பெருந்தகையை மூலவர் விமான கலசம் அருகே நிற்க வைத்துள்ளனர். ஆனாலும் பொய் சொல்வது உள்நோக்கம் கொண்டது என்று நாராயணன் திருப்பதியும் கூறியுள்ளார்.
நாடக முதல்வருக்கு வாய்த்த மிகச்சரியான விளம்பர அமைச்சர் அன்பில் மகேஷ் என்று தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளார். திருச்சி மாவட்டம் மணப்பாறை அருகே அரசு பள்ளி ஆசிரியர் ஒருவர் மதுபோதையில் வகுப்பறையில் மயங்கி கிடந்ததாக செய்தி வெளியாகியுள்ளது. டாஸ்மாக்கை நம்பி மட்டுமே மொத்த அரசும் இயங்கும் திமுக ஆட்சியில் வகுப்பறைகள் வரை சாராய வெள்ளம் பாயத்தானே செய்யும். கையில் மதுபுட்டியுடன் வகுப்பறைக்கு வரும் ஆசிரியர்களை கொண்ட சமூகத்தில் மாணவர் கைகளில் பயங்கர ஆயுதங்கள் புழங்குவதை எப்படி தடுக்க முடியும்? இப்படி அதல பாதாளத்திற்கு சென்று கொண்டிருக்கும் பள்ளிக்கல்வித்துறையையும் மாணவர்களின் எதிர்காலத்தையும் குறித்து எந்த கவலையும் இல்லாமல் பள்ளிக்கல்வித்துறை என் கோட்டை என சினிமா வசனம் பேசி விளம்பரம் தேடுவதில் மட்டும் கவனம் செலுத்திக் கொண்டிருக்கிறார் அமைச்சர் அன்பில் மகேஷ். நாடக முதல்வருக்கு வாய்த்த மிகச்சரியான விளம்பர அமைச்சர் அவர் என்றும் தமிழகத்தின் கல்வித்தரத்தை ஒட்டுமொத்தமாக சீரழித்துவிட்டு ஏழை மாணவர்களின் வளமான எதிர்காலத்தை இருட்டடிக்க முயலும் திமுக அரசின் அத்தனை திட்டங்களையும் முறியடிப்போம் என்றும் நயினார் நாகேந்திரன் பேசியுள்ளார்.